நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் ஒருவருடைய பிறந்த யோகம், அவருடைய நாம யோகம், நித்திய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினந்தோறும் வரதுனால நித்த நித்தம் வரதுனால நித்திய யோகம். யோகம்னா என்னங்க அப்படின்னா, பஞ்சாங்கத்தில் நான்காக வருவது யோகம். எப்படி நம்ம ஒரு ராசி நட்சத்திரத்தில் லக்னத்தில் ஒரு திதியில் பிறந்திருக்கிறோமோ அதுமாரி நம்ம பிறந்தது ஒரு யோகம். அதுதான் நாம யோகம். யோகங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. யோகத்தை எப்படி கணக்கிடுறாங்க? வான் மண்டலத்தில் சூரியன் சந்திரன் கிடைக்கின்ற அந்த தூரத்தின் அளவு முந்நூற்றி அறுபது டிகிரி. அது இருபத்தி ஏழாவது வகுக்க வரப்ப பதிமூணு டிகிரி இருபது நொடிகள் கொண்ட ஒரு கால நேரத்தை யோகமாக கணக்கிடுறாங்க. யோகத்தை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பஞ்சாங்கத்தை பார்க்க வேண்டும். தினந்தோறும் நம்ம காலண்டரு டெய்லி ஷீட் நம்ம தான் கிழிச்சிருக்கிறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கிழமை என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்பது வரும். பஞ்சாங்கத்தை யார் ஒருவர் தொடர்ந்து படிக்கிறாரோ அவங்களுக்கு பஞ்சபூதங்களும் ஆசீர்வாதம் பண்ணும். அவர்கள் இல்லத்தில் பஞ்சம்ங்கிறது இருக்காது. இது காஞ்சி மகா பெரியவாரின் வாக்கு. அப்படி இருக்கிறப்ப நாம் ஒவ்வொரும் பிறந்த யோகத்தை நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும். இது யார்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்? சோசியரை பார்க்கணுங்களா அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் வீட்டில் இருக்க ஜாதக நோட்டை எடுத்து பார்த்தீங்கனாலே ராசி நட்சத்திரம் போட்டிருக்க மாதிரியே எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, எந்த கர்ணத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுடைய யோகி யார், அபயோகி யார், யோனி என்ன, அதோடைய விலங்கு என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்முடைய ஜாதக நோட்லேயே இருக்குது. அப்போ அந்த யோகத்தை தம் தெரிந்து கொண்டு அதுக்குரிய தெய்வம் என்ன, அதையெல்லாம் வழிபாடு செய்கிறப்பே நம்மளுக்கு சிறப்பான பலன்களை தரும். திருதி யோகம் அப்படின்னா திருயோகம் அப்படின்னு அர்த்தம். இவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தடகார்த்தமாக இருப்பாங்க. எப்படியாப்பட்ட வேலையாக இருந்தாலும் செய்து முடித்து விடுவார்கள். கடின உழைப்பாளிகள். எப்படி யாராலும் செய்ய முடியலை அப்படின்னு சொல்கிற வேலையை செஞ்சிருவாங்க. இது ஒரு அசுப யோகம், சுப யோகம் கிடையாது, அசுப யோகம். இதில் வந்து நல்ல காரியங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. நல்ல விஷயங்கள் இதில் செய்யக்கூடாது இந்த யோகத்தில். ஆனால் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. ராகுவோட அம்சம் அந்த யோகத்துக்கு உண்டு. ராகுனாலே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக செய்கிறது, எப்படியாப்பட்ட வேலையாக இருந்தாலும் வேகமாக செஞ்சு முடிக்கிறது, அந்த தன்மை அவங்களுக்கு உண்டு. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பாங்க, மெக்கானிக்காக இருப்பாங்க, இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்தவராக இருப்பாங்க.
ஏன்னா வந்து எலக்ட்ரிஷியன் கரண்ட்டு விஷயத்தில் போய் நம்ம எல்லாருமே ஒரு ஃபேன் மாட்டணும் அப்படின்னா அதில் இருக்க எல்லா விஷயமும் இருக்குது. அதில் கொக்கி இருக்குது, ஒயர் இருக்குது இருக்குது ஆனால் மாட்டிட முடியுமா? அதுக்குன்னு ஒரு எலக்ட்ரிஷியன் கூப்பிடுவோம். ஃபேன் மாட்டுறதுக்கு இன்றைக்கி ஒரு நூறு நூற்றம்பது வாங்குறாங்க. நம்ம இந்த நூறுரூவா நூற்றம்பது கொடுக்குறப்ப இந்த ஃபேன் இந்த கொக்கியில் எடுத்து மாட்டி இந்த ஒயரை கொடுக்குறது இவ்வளோவான்னு நம்ம யோசிப்போம். ஆனால் ஒயரை மாற்றி கொடுத்தா ஃபேனும் போயிடும், கொக்கியை மாட்டி கரெக்டாக நம்ம டைட் பண்ணாமல் போனால் கீழே விழுந்து ஆளுக்கு ஆபத்தாயிரும். சரிங்களா? அப்போ செய்யற்குரிய விஷயங்களை செய்பவர்கள் திருதி யோகத்தில் பிறந்திருப்பார்கள். வண்டி பஞ்சர் தான், அவர் டயர் கழட்டுறதை பார்த்து நம்மளாலும் கழட்ட முடியும் தான், ஈஸியாக கழட்டுற வேலை தான் நினைப்போம். ஆனால் அந்த நேக்காக இந்த பக்கம் ஒரு கொக்கி விட்டு இப்படி ஒரு கொக்கி மாரி வச்சு அதை திருப்பி அதை எடுத்து அந்த பஞ்சரை ஒட்டி நம்மளுக்கு போட்டு கொடுப்பாங்க. முப்பது நாற்பது ஐம்பதாயிரத்து பஞ்சர் இன்றைக்கி நூறு நூற்றம்பது வந்துருச்சு பஞ்சர் ஒட்டுறதுக்கு. மெக்கானிக் ஒரு ஒயரை பிடுங்கிட்டு ஒரு பிளாக்கில் கரண்ட்டு போகலை அப்படின்னா துணி வச்சு துடைப்பார், ஊதுவார், இப்படி தேய்ப்பார், எடுத்து மாட்டி ஸ்டார்ட் பண்ணார், வண்டி ஓடும். ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா ஈஸியான வேலை மாதிரி தான் தெரியும். ஆனால் எந்த இடத்துல இந்த ஃபால்ட் இருக்குது அதை நுணுக்கமாக தெரிந்து கொண்டு செய்கிறவர்களாக இருப்பார்கள் இவர்கள். ராகுனாலே வேகமாக செயல்படுறது, சுறுசுறுப்பாக செயல்படுவது. இப்போ இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவரோட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஜல தேவதா, அம்மன் வழிபாடு, துர்க்கை அவருடைய பேர் கொண்டது தான். இப்போ ராகு அங்கே வந்துடுறாரு. இவங்க வந்து புற்று கோயிலுக்கு போகிறது, புற்றை பிரதானமாக கொண்ட கோயில்கள் காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், புற்று லிங்கமாக இருக்கின்ற இடங்கள், துர்க்கை வழிபாடு, ராகுக்குரிய விஷயங்கள் அனைத்துமே இவங்க செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். ஆனால் இவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. சந்தேகம் இவங்கள்ட்ட எப்பயுமே இருக்கும். திருதியாகத்தில் பிறந்தவர்கள் பிறரை சந்தேகப்படுவார்கள். சொல்லுவாங்க, நான் என்னையே நம்ப மாட்டேயா, உன்னை எப்படியே நம்புவேன் அப்படிம்பாங்களே, அதே மாதிரி தான் இவங்களுக்கு ஒரு கதை சொல்லலாம். சிறு வயசு நம்ம எல்லாருமே கேட்டது தான். இரண்டு தவக்கலைகள் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் போச்சு. அம்மா தவக்கலையும் குட்டி தவக்கலையும் ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு ஞாபகத்தை நம்ம வீட்டை பூட்டிட்டு வந்தோமா இல்லையான்னு அம்மா சொல்லுது, போய் வீட்டை போய் பூட்டிட்டு வந்தோமா என்னென்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு போ, மழை பெஞ்சிட்டு ஐஸ்கிரீம் இதாயிரும், நீ குடி என்கிட்ட கொடுத்துட்டு போன்னு சொல்லுது. ஐஸ்கிரீம் என்ன ஆகும், கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா உருக ஆரம்பிச்சிடும். இப்போ அம்மா என்ன நினைக்குது, ஐஸ்கிரீம் உருகி வீணாக போகிறதுக்கு நம்ம சாப்பிடுவோம், இந்த தவளை குட்டி வந்து நம்ம வாங்கி கொடுப்போம்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, சாப்பிட ஆரம்பிக்குது. எனக்கு தெரியும், என்னை அனுப்பிட்டு நீ இந்த வேலையை செய்வேன்னு எனக்கு தெரியுன்ட்டு குட்டி தவளை வரும். அதே மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் தன்னைத்தானே தான் செய்யணும், நம்ம தான் இருந்து செய்யணும், அவங்கள்ட்ட இந்த வேலையை கொடுக்கக்கூடாது அப்படின்னு செய்கிறவங்களா இருப்பாங்க. கடின உழைப்பாளியாக இருப்பார்கள். இப்போ நீங்கள் வந்து பிறருக்கு வந்து உதவிகள் செய்வது அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. என்னடா அவன் இப்படி சொல்கிறான்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவி செய்வது என்பது சுலபத்தில் வராது. கைமாறாக என்ன கிடைக்கும், அர்ஜென்ட் ஆயிடுச்சு, பஞ்சர் ஒட்டி ஆகணும் அப்படின்னா நூறுரூவா இருந்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கேட்பீங்க. இந்த மாதிரி குணாதிசயங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் அதை நீங்கள் மாற்றி வந்து பிறருக்கு உதவி செய்வது, தான தர்மங்களில் ஈடுபடுவது, பிறரை மதிப்பது, அது உங்கள்கிட்ட இருக்காது. ஆனால் பிறரை மதித்து நீங்கள் செயல்பட ஆரம்பித்தீர்கள் என்றாலே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. பாம்பு கோயிலில் இருந்து வழிபாடு செய்வது, காளஹஸ்தியில் நீங்கள் போயிட்டு வரலாம். காளஹஸ்தியில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருநாகேஸ்வரம் போயிட்டு வருவது, துர்க்கை வழிபாடு, இது அனைத்தையுமே செய்யலாம். ராகுக்குரிய தானியங்கள் பார்த்தீங்கன்னா உளுந்து, உளுந்து வடை, வடை நீங்கள் சாப்பிடுறது, பிறருக்கு வாங்கி கொடுப்பது, பிறருக்கு வாங்கி கொடுப்பது சிறந்த பலனை தரும். கூட வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க போய் உளுந்து வடை சாப்பிட்றது, உளுந்தங்கஞ்சி குடிப்பது, உளுந்தங்களி சாப்பிடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். அப்போ திருதி யோகத்தை நாம யோகமாக கொண்டவர்கள் மேற்கொண்ட விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றி வாருங்கள், உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். மீண்டும் இதை போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.